வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லா வளங்களும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
வெளில இருந்தது வாங்க காலைல அழைக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு அற்புதமான தெய்வீக நூல்களின் அறிமுகம். இந்த நூல்கள் தேவைப்படுவோர்
சரி, அவங்க
என்னுடைய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
வேலை
இந்த நூல் என்ன சிறப்புன்னா, முப்பரிமாணம். படிக்க புத்தகமாக கிடைக்கும், கேட்க ஆடியோவாக கிடைக்கும், பார்க்க வீடியோவாக கிடைக்கும். இந்த நூல்கள் உதாரணத்துக்கு பாருங்க, ஸ்ரீ தசமகா வஜ்ர கவச மாலாமிர்தம். தசமகான்றது 10 விதமான மகா தெய்வீக நூல்கள் அடங்கிய ஒரு நூல் இது.
காலைல போட்டுருந்தா எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
இந்த 10 நூல்களும் இறையருளால் அடியேன் செய்யப்பட்டது. இதோட நூற்றுக்கணக்கான தெய்வீக பாடல்களும் எழுதி இசையமைத்து தமிழகத்தில் உள்ள அத்தனை பின்னணி பாடல்களும் பாடியிருக்காங்க. ரொம்ப சிறப்பான தெய்வீக நூல்கள். அதில் செலக்டடாக பொறுக்கி 10 வைரங்கள் வஜ்ரங்கள் தொகுத்து இந்த நூல் வெளியிட்டிருக்கோம். இந்த நூலுக்கு என்ன பெருமைன்னா, ஜீயர் அவர்கள், அதாவது ஸ்ரீரங்கத்தை சார்ந்த ஸ்ரீரங்க ஜீயரட்டியே ஆஸ்தானமாக அவர் தீட்சை பெற்றவர். மன்னார்குடியை ஜீயர்னு சொல்லுவாங்க. மன்னார்குடினாங்க ராஜ மன்னார்குடின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ மன்னார்குடினா பெருமாளே ரொம்ப அழகானவர். அப்படிப்பட்ட மன்னார்குடி சேர்ந்த ஜீயர் அவர்கள், மடத்தை சேர்ந்த ஜீயர் அவர்கள் இந்த நூலை ஆசீர்வதித்து அவர்களே நேரில் வந்து இந்த ஆடியோ வீடியோ நூல்களை வெளியிட்டது உண்மையிலேயே இந்த பிறப்பின் ரகசியமாக கருதுகிறேன், இந்த பிறப்பின் பலனாக கருதுகிறேன், என் முன்னோர்கள் தந்த ஆசீர்வாதமாக கருதுகிறேன். இந்த தசமகா வஜ்ர கவச மாலாமிர்தத்தில் என்னென்ன நூல்கள் இருக்குன்னா இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒன்று, ஸ்ரீ கணேச பந்தனம் அப்படின்ற ஒரு தெய்வீக விநாயகருக்காக எழுதப்பட்ட நூல். 108 வரிகளை கொண்டது. 108 போற்றிகளாக அமைந்திருக்கிறது. அந்த 108 போற்றிகளை 1991ஆம் ஆண்டு அடியேன் எழுதி ஆடியோவாக TL Magarajan பாடியிருக்காங்க. இந்த கணேச பந்தனத்தை படித்தால் பிள்ளையுடைய கல்வி, தொழில், பட்டம், பதவிகள், வாழ்க்கை செம்மையாக அமைவதோடு ஒழுக்கம் மற்ற அந்த சனாதன தர்மத்தின் நெறிகளுக்கு ஆட்படுவார்கள் என்பது சத்தியம். இரண்டாவது ஸ்ரீ தட்சிணகாளி கவசம். இது காளாஸ்திரி அந்த சிவனுக்கு கோயிலுக்கு பின்னால என்ன இருக்குன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர் போனால் ஸ்ரீ தட்சிணகாளி இருக்கா. 3000 வருஷத்துக்கு முற்பட்ட காளி, ஏறக்குறைய 40 வருஷத்துக்கு, அதாவது சரியா சொன்னால் 1992ஆம் ஆண்டு அந்த கருவறையில் அமர்ந்து காளியை தியானித்து அந்த காளி உள்வாங்கி என்னுள்ளிருந்து எழுதப்பட்ட கவசம். இந்த கவசம் படிப்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். 48 நாள் விரதமாறு அந்த விளக்கேற்றி வைத்து இந்த கவசத்தை படித்தால் திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, உடல் நலம், வாழ்க்கையில் ஒற்றுமை, இப்படி என்ன தேவையோ அத்தனையும் கிடைக்கிறதா உலக மக்கள் இந்த நிமிஷத்தில் America, London, German, Malaysia, Singapore, France, Switzerland இப்படி சொல்லக்கூடிய அத்தனை தமிழர்கள் வாழ இடத்துலையும் குறைஞ்சது இந்த நிமிஷம் இப்போ ஒரு 1000 பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தியானது, வரமானது ஸ்ரீ தட்சிணகாளி கவசம். இதுவும் நூலாக, ஆடியோவாக, வீடியோவாக கிடைக்கும். மூன்றாவது சண்முக மாலை. ஸ்ரீ சண்முக மாலை ரொம்ப அற்புதமான ஒரு நூல். இந்த நூல் எப்போ எழுதப்பட்டது? 1986வது வருஷம் எழுதப்பட்டது. இது அம்மையார் குப்பம் என்ற ஒரு திருக்கோயிலில் துரைசாமி முதலியார் முன்னிலையில் வாரியார் திருக்கரங்களால் இதற்கு வாழ்த்து கொடுத்து, வாரியார் இந்த நூலை படித்து பார்த்து இந்த உலகம் இருக்கிறதுக்கு அடியனுடைய புகழ் இருக்குன்னு சொல்லிட்டு நெரிசை வெண்பா எழுதியிருக்காங்க. அந்த வெண்பாவோடு இந்த நூல் அந்த கோயில் திருக்கோயிலில் கல்வெட்டில் பதிஞ்சிருக்கு. இந்த கல்வெட்டை பதித்தவர் திறந்தவர் யாருன்னா, பதித்தவர் துரைசாமி முதலியார், திறந்தவர் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள், இன்னும் ஏனைய மகான்கள், எம்பி, எம்எல்ஏ நிறைய ரொம்ப தடர்புடலாக நடந்தது. அதுவும் இந்த பிறவிக்கான பலனாக கருதுகிறேன். அந்த நூல் இந்த புக்கில் இருக்கிறது. அடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ண அர்ச்சனை மாலை. ஸ்ரீ ராமகிருஷ்ண அர்ச்சனை மாலை 108 போற்றிகளாக அமைந்துள்ளது. இது தலைமை மடமான கல்கத்தா மடம் ராமகிருஷ்ண மடத்தில் அணிந்துரை கொடுத்து வாழ்த்திருக்கிறாங்க. இதனுடைய பலன் என்னன்னா, இந்த 108 லைனும் படித்தா ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாறு அடங்கிடும். அந்த வாழ்க்கை வரலாறை முழுக்க படித்த பலன் கிடைக்கும், அதற்கான பொருளும் இருக்கும். அதே போல் ஸ்ரீ சாரதாதேவி அர்ச்சனை மாலை, இதுவும் அன்னை சாரதாதேவியின் பெருமையும் அவருடைய வாழ்க்கை வரலாறும் முழுக்க அடக்கப்பட்ட 108 போற்றிகள். அடுத்து ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம். இந்த ரங்கநாத அஷ்டகம் திருவரங்கத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதருக்கு ஆதிசங்கரர் ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் பாடியிருக்கார் சமஸ்கிருதத்தில். அதை அடியேன் தமிழ் படுத்தி ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் தமிழில் கொடுத்திருக்கிறார். இதுவும் புத்தகமாக, ஆடியோவாக, வீடியோவாக அமைந்திருக்கிறது. அடுத்து ஸ்ரீ தட்சிணகாளி அஷ்டகம். இந்த தட்சிணகாளி அஷ்டகம் வந்து ரொம்ப எளிமையானது. இந்த அம்பாளுடைய வடிவங்கள் எத்தனையோ அத்தனையும் இந்த அஷ்டகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப சிறிய நூல். அந்த நூலும் இசையும் வீடியோவும் கிடைக்கும். அடுத்து மதுராஷ்டகம். இந்த மதுராஷ்டகம்ன்றது உலக புகழ் பெற்றது. ஸ்ரீ வல்லபாச்சாரிய வடநாட்டில் இருக்கிற மிகப்பெரிய மகான் அவர் எழுதிய ஸ்ரீ மதுராஷ்டகம் கிருஷ்ணனுடைய அழகை ரசிக்க, வர்ணிக்க, அந்த லயத்தில் கலக்க, அந்த கிருஷ்ணனோடு ஒன்றி போக உதவக்கூடிய மதுராஷ்டகம். இதையும் அடியேன் தமிழ் படுத்தி நூல், ஆடியோ, வீடியோவாக தரப்பட்டிருக்கிறது. அடுத்து ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். இது ரொம்ப உண்மையிலேயே வசதியான நினைக்கிறேன். ஏன்னா வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் சுந்தரகாண்டம்ன்றது ரொம்ப முக்கியம். அது நம்ம வாழ்க்கையில் இந்து மத மக்கள் திருமணம் தடை, குழந்தை பேர், வேலை வாய்ப்பு, பட்டப்படிப்புகள், இப்படி என்ன தடையாக இருந்தாலும் ஒரு வீடு கட்டணும், ஒரு தொழிலில் முன்னேறணும் அப்படின்னா இந்த சுந்தரகாண்டம் படிக்கிறது வழக்கம். இந்த சுந்தரகாண்டத்தை அடியேன் அந்த கனியை எடுத்து பிழிந்து சாரமாக்கி ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த நூலாக, ஆடியோவாக, வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்து ஸ்ரீராம பாதரட்சை. இது அற்புதமான விசேஷமான ஒரு நூல். எதுக்குன்னா 10 அவதாரங்கள் விஷ்ணு பகவான் எடுக்கும்போது அந்த 10 அவதாரங்களுடைய பாதங்கள் இந்த உலகுக்கு என்ன பண்ணியிருக்கு, அந்த பாத மகிமையை 108 வரிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அவதாரத்தில் அந்த பாதங்கள் இந்த உலகத்திற்கு, இந்த வாழ்க்கைக்கு, இந்த மனித குலத்துக்கு என்ன செய்திருக்கிறத உணரலாம். மன நிம்மதிக்காக, அமைதியாய் உறங்க, ஆனந்தத்தை அடைய, வெற்றிகள் பெற இதை படிக்கலாம். இப்படி 10 நூல்கள் ஒன்று சேர்ந்து தான் இந்த நூல் வெளியிட்டிருக்கோம். இந்த நூல் ஒரு உங்கள் கையில் இருந்தால் காலை, மாலை, இரவு இப்போ எப்படி நேரம் இருக்கோ அதற்கு நேரம் ஒதுக்கி இந்த நூல்களை படித்து வரும்போது பாராயணம் செய்தீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வளங்கள் பெறலாம், தோல்விகளை தகர்த்தெறியலாம், தடைகளை தட்டி கழிக்கலாம், எல்லாத்தையும் வென்று வென்று வெற்றி வெற்றி என்று இந்த வாழ்க்கையில் அத்தனையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நூல் வேணும்னா அடியனுடைய போனுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடியோ வேணுமா, வீடியோ வேணுமா, புத்தகம் வேணுமா, உங்களுக்கு கிடைக்கும். சரியா? எல்லாம் வல்ல எந்த ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம்.